ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சிக்கன் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆயில் விட்டுக்கோங்க. அதில் பட்டை, லவங்கம், சோம்பு, நட்சத்திரப்பூ, பிரியாணி எல்லாம் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா 3 சேர்த்துக்கோங்க. புதினா, மல்லி எல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. 2 தக்காளி சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுத்தது இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மல்லி, மஞ்சள், மிளகாய் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது சிக்கன் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. தயிர் 2 ஸ்பூன் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. லெமன் ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். நான் இந்த பிரியாணிக்கு 1/2 கிலோ அரிசி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு தேவையான தண்ணி சேர்த்து அரிசி போட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குக்கரை மூடி 2 விசில் விட்டுக்கலாம். நீங்கள் உங்கள் அரிசிக்கு எவ்வளோ விசில் விடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி விட்டுக்கோங்க. Thank you.